கூட்டத்தின் நோக்கம் நாம் வந்து மோடியும் பாஜகவையும் வீட்டுக்கு அனுப்புறது தான். அவங்க சும்மா இது வரைக்கும் வாயிலேயே வடை சுட்டுட்டு போனதான் தெரியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 15 லட்சம் ஒவ்வொருத்தரோட அக்கௌண்ட்ல போடுற மாதிரி சொன்னாப்ல, இது வரைக்கும் ஒரு ரூபா கூட வரல. ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற மானியங்கிற பேர்ல பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி அதுல நம்மளுக்கு வர மானியத்தையே பேங்க்காரன் எடுத்துக்கிற மாதிரி எல்லாத்தையும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி சொல்லி நம்மளெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஏமாற்று பேர்வழிகள் தான் அந்த பாஜக சார்ந்தவர்கள். அதுவும் கூட இங்க நம்ம தமிழ்நாட்டில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி போடுறோம் அப்படின்ட்டு இன்னைக்கு தனித்தனியா களமிறங்கி இருக்காங்க. அதுவும் கூட ஒவ்வொரு பாஜக நிக்கிற இடத்துல அதிமுக ஒரு சாதாரண வேட்பாளரை நிறுத்தி அவருக்காக இவர்கள் வாக்கு சேகரிக்க செல்லும் நிலை ஏற்படுத்தியுள்ளார்கள். இந்த நேரத்தில் நாம் இரண்டு கட்சிகளுக்கும் நாம் அவர்களை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். ஏன்னு கேட்டா அதிமுக பொறுத்தவரையும் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஜாதி கட்சியா மாறி போச்சு. நம்ம திமுக கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளும் தான் சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கோடு முதலிருந்து இப்ப இருந்து இல்லை, போன கூட்டணியிலிருந்து இப்போ வரைக்கும் அந்த கூட்டணி தொடர்ந்து கொண்டுள்ளது. ஆனால் இன்று அதிமுகவை பொறுத்தவரை அப்புறம் போட்டுக்கலாமா? அதிமுகவை பொறுத்தவரை இங்க ஒரு வேட்பாளர் களமிறங்கியுள்ளார். இப்ப கூட பார்த்தோம், ஒரு அவங்க சொந்த ஊர் பரமத்தி, இப்ப எதிர்த்த மாதிரி தான் வாக்கு போயிட்டு இருந்தாரு. அவரோட ஒரு 10 நபர்கள் கூட போனாங்க. ட்ரம்ஸ்ல முன்னாடி ஒரு வண்டி போச்சு, ஆனா 15 கார் பின்னாடி போச்சு. அது எதுக்காக போச்சுன்னு தெரியல. 10 பேர் தான் கூட ஓடுவோம். அவங்க சொந்த ஊர்ல ஒரு கூட்டத்தை கூட அவரால் கூட்ட முடியல. ஏன்னா அவருக்கு மக்கள் தொடர்பே கிடையாது. ஒன்லி பணம் சம்பாதிக்கிறதுக்காக வேற மாவட்டத்திலிருந்து வந்தவர் அவரு. அதனால அவர் பணம் மட்டும்தான் முக்கியம். இப்ப கூட வேட்பாளராக நிக்கிறது எதுக்குன்னா, நம்ம இங்க ஒரு பிசினஸ் தமிழ்நாட்டு அளவுல பண்ணிட்டு இருக்கோம், அதை வந்து இந்திய அளவுல செய்ய வேண்டும் என்பதற்காகவே இந்த வேட்பாளர் களமிறங்கியுள்ளார். ஆனால் நமது இந்திய கூட்டணியில் உள்ள வேட்பாளர்கள் எல்லாரும் நமது இந்திய மக்களின் நலனை பாதுகாக்கும், சமூக நீதியை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு இன்று அனைவரும் கூட்டணியில ஒவ்வொருத்தரும் வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. அந்த வகையிலே நமது namakkal மாவட்டத்திற்கு புதிதாக வேட்பாளராக நமது சகோதரர் matheswaran நிறுத்தப்பட்டுள்ளார்கள். அவர்களுக்கு நாம் உதயசூரியன் சின்னத்திலே சென்ற முறை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,65,000 வாக்கு வித்தியாசத்தில் இந்த மாவட்டத்தில் ஜெயிச்சோம் நம்ம பாராளுமன்ற தொகுதியில். இந்த தடவை கண்டிப்பா 4 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் நம்ம வெற்றி பெற வேண்டும். நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், நமது தலைவர் அவர்கள் நம்மளுக்கு செஞ்ச திட்டங்கள். இந்த 3 ஆண்டுகள்ல தலைவர் என்னென்ன திட்டங்களை நம்ம செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த வகையில் இன்னைக்கு பரமத்தி வேலூர் கூட இதுவரைக்கும் எத்தனையோ ஆண்டுகளாக அரசு மருத்துவமனை சிறிய மருத்துவமனையா இருந்தது. ஏன்னா இங்க 5 பேரூராட்சி, அது இல்லாம தேசிய நெடுஞ்சாலை இருக்குது, நிறைய விபத்துகள் நடக்குது. உடனே namakkal இல்லைன்னா கரூர் போற ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால்தான் நாங்க எங்க ஒன்றிய நகர ஒன்றிய பேரூர் செயலாளர் நாங்களாம் வைத்த கோரிக்கையை உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோளை எடுத்துக்கொண்டு இப்போது அடிக்கல் நாட்டிருக்கோம். கிட்டத்தட்ட 24 கோடியில 5 அடுக்கு உயரம் கொண்ட மிகப்பெரிய அரசு மருத்துவமனை அமைய போகிறது. அது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஒவ்வொரு பேரூர் கழகத்திலையும் நிறைய தலைவர் அவர்கள் செஞ்சிருக்காங்க. இப்ப குறிப்பா சொல்ல போனோம்னா 40 கோடி அளவில் இந்த 4 பேரூராட்சிகளில் சுத்தமான தண்ணீர் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இப்போ 40 கோடி அளவில் அனைவருக்கும் எல்லாருக்கும் முக்கியம், மிக முக்கியம் காத்து எப்படி அந்த மாதிரி தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட சுத்தமான தண்ணி எல்லாருக்கும் வேணும். அதுக்காகத்தான் இப்போ ஒரு 40 கோடி அளவில் நம்ம 4 பேரூராட்சிக்கு குடிநீர் வரப்போகிறது. அது மட்டும் இல்ல, பரமத்தி மற்றும் கபிலர்மலை கிராம பகுதியிலே சரியான தண்ணி குடிநீர் இல்லாத காரணத்தால் இப்போ கூட்டு குடிநீர் திட்டம், மிகப்பெரிய கூட்டு குடிநீர் திட்டம் இந்த 2 ஒன்றியங்களுக்கு வரப்போகிறது. அதுவும் இல்லாம அடுத்த முறை ஆட்சிக்கு வரும்போது நாம வெற்றிலை ஆராய்ச்சி மையம், அது மட்டும் இல்லாம தேங்காய் ஆராய்ச்சி மையம் போன்ற மிகப்பெரிய ஒவ்வொரு ஒரு விவசாயிகளுக்கு தேவைப்படுற அளவுக்கு அதை செய்து கொள்வோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நடக்கிற ஆட்சி மகளிருக்கான ஆட்சி, இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். நாங்கெல்லாம் ஆம்பளைங்கெல்லாம் கூட கோவப்படுற அளவுக்கு, சாரி, நம்ம ரோசப்படுற அளவுக்கு பெண்களுக்கே நமது தலைவர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றும் எதை எடுத்து பார்த்தாலும் மாசம் 1000 ரூபாய், வருஷம் வருஷம் 12,000 ரூபாய், ஒரு அரசாங்க சம்பளம் எப்படி வருது அதே மாதிரி அரசு கல்லூரியில் படிக்கிற மாணவிகளுக்கு, ஏன்னா அவங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு வசதி இருக்காது, அதனால படிப்பு நின்று போகும், அந்த சூழ்நிலை நின்று போயிடும். அந்த சூழ்நிலையில அவங்களுக்கும் மாசம் 1000 ரூபாய். அது மட்டும் இல்லாம இன்று புதிய அறிவிப்பாக நமது தலைவர் அவர்கள் அரசு பள்ளியில் படிக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் சரி அவங்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்கணும்னு ஒரு முடிவெடுத்து இந்த வருகின்ற பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க, வந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. அதுவும் அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு உதவிகரமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இதுபோல் போன்று 24 மணி நேரம் உழைக்கும் நம்ம தலைவர் என்ன கூறுகிறார்களோ அவர் சொல்படி கேட்டு நமது பாரத பிரதமர் இதை முடிவு பண்றது நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். ஏன்னு கேட்டா தமிழ்நாட்டில் 40 சீட் வந்துருவோம், அதே மாதிரி கேரளாவிலையும் முழுசா வரப்போறோம், தெலுங்கானாவிலையும் முழுசா வரப்போறோம், கர்நாடகாலையும் முக்கால்வாசி வரப்போறோம். அதனால ஒரு 150 சீட்டு, அவங்க கணக்கு 400 சீட்டுன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம தென் மாநிலத்திலேயே நம்ம 150 to 200 சீட்டு இங்கேயே வந்துட போறோம். மீதி அங்க ஒரு மீதி வந்தா போதும், ஒரு 50 சீட்டு மேல, 50-60 சீட்டு மேல வந்தாவே போதும், நம்ம கூட்டணி ஆட்சி அமைந்துவிடும். அவங்களுக்கு கனவெல்லாம் இனிமேல் பலிக்காது. சும்மா அவங்க வாயிலேயே வடை சுட்டு 400 தொகுதி 400 தொகுதி அப்படிங்கிறத சொல்லி ஒரு ராமர் கோயில்னு ஒன்றை கட்டிட்டு, ஏன்னா நம்மளுக்கு சாமி கும்பிடுறது இல்லையா, நம்மளுக்கு எத்தனை குல தெய்வங்கள் இருக்கிறது, எத்தனை பெண் தெய்வங்களை நம்ம மதிச்சிருக்கிறோம். ராமர் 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 அப்படிங்கிற ராமர் ராமாயணத்தில் பார்த்தா அவர் என்னென்ன பண்ணினாருன்னு தெரியும், எப்படி மனைவியை கைவிட்டு போனாருன்னு தெரியும், மனைவி எப்படி சந்தேகப்பட்டாருன்னு தெரியும். ஆனா நம்ம பெண்களை பெண் தெய்வமா மதிச்சு ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு மாரியம்மன் கோயில் இருக்குது. அதே போல தமிழ் கடவுளான நம்ம முருகன் இருக்கிறாரு. எங்களுக்கெல்லாம் ராமர் எதுவும் தேவையில்லை, மோடியும் தேவையில்லை என்ற முடிவெடுத்து நம்ம எல்லாம் உதயசூரியனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு உங்களை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்தபடியாக நமது வெற்றி வேட்பாளர் அவர்கள் தனது சுய விபரத்தை தெரிவித்து உங்களிடம் உரையாற்றுவார்கள். வாக்கு சேகரிப்பார்.